பாறாங்கற்கள் மீது தவழ்ந்து செல்லும் பள்ளி சிறுவர்கள் அரங்கேறி வரும் அவலம். தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே பாதை ஆக்கிரமிப்பு செய்த காரணத்தால் பெரிய பெரிய பாறாங்கற்கள் மீது ஏறி தவழ்ந்து நடந்து செல்லும் பள்ளி சிறுவர்கள். அரூர் அடுத்த அச்சல்வாடி அருகே உள்ள ஒடசல்பட்டி கிராமத்தின் ஒரு பகுதியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் சேலம் பகுதியில் மத்திய அரசின் இரும்பாலை திட்டத்திற்கு தங்களின் விவசாய நிலங்களை குறைந்த விலைக்கு கொடுத்துவிட்டு பின்பு அரூர் அருகே உள்ள அச்சல்வாடி, கிளாப்பாறை உள்ளிட்ட கிராம பகுதிகளில் தஞ்சமடைந்து சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகின்றனர். தொடர்ந்து இவர்கள் பல ஆண்டு காலமாக நிலவியல் பாதையை பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது அந்த பாதைகள் பெரிய பெரிய பாறாங்கற்களை போட்டிருப்பதால் இங்குள்ள மக்கள் சென்று வருவதற்கு வழியில்லை. மேலும் இந்த வழிப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என நீதிமன்றத்தின் உத்தரவையும் மதிக்காத ஆக்கிரமிப்பாளர்கள் மக்கள் இவ்வழியாக செல்லக்கூடாது என தெரிவித்து வருகின்றனர். இதனால் இன்று காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்லக்கூடிய சிறுவர் சிறுமிகள் வழிப்பாதையில் போடப்பட்டுள்ள பாறாங்கற்கள் மீது ஏறி தவழ்ந்து சென்று வருகின்றனர். வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்கும் வகையில் ஆக்கிரமிப்பாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த ஒரு பயனும் இல்லாததால் இதே நிலை நீடித்து வருகிறது. மருத்துவ அவசர உதவிகளுக்கும் பெண்கள், முதியவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என அனைவரும் இதனால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வருவாய்த்துறையினருக்கு பாதிக்கப்பட்ட தரப்பு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.